இன்றைய நிறைவு செய்தியாக அமெரிக்காவின் துணை பிரதமர் JD வான்ஸ் அவருடைய மனைவி வந்து உஷா, ஹைதராபாத்தை சேர்ந்தவர்கள் அப்படிம்பாங்க. நம்ம அவர் JD வான்ஸ் வந்து வைஸ் பிரசிடென்டா வந்தப்ப நம்ம பெருமை கொண்டோம். கமலா ஹாரிஸ் வந்த பொழுதுமே நம்ம வந்து நம்ம ஊரை சேர்ந்தவங்கள் அப்படிங்கிற எண்ணம் இருந்தது, நம்ம மாமி அப்படிங்கிற எண்ணம் இருந்தது.
நம்ம ஊர் சேர்ந்த மாமி.
அதுக்காக ஆதரவு அப்படிங்கிற நிலைப்பாடு கிடையாது. நாட்டுக்கு யார் வந்தால் நல்லதோ அதை மட்டுமே நம்ம ஆதரிக்கிறோம். இப்போ இந்த அம்மையார் வந்து ஹிந்துவாகவே இருந்து கொண்டிருக்கிறார். அதுல அங்கு சில நெருடல்கள் எல்லாருக்குமே வந்திருக்கிறது. அவர் ஒரு இடத்துல JD வான்ஸ் சொல்லும் போது அவர் வந்து சண்டே ஆனா என் கூட வந்து சர்ச்சுக்கு வந்துருவாங்க, ஸோ விரைவில் அவர்கள் மனம் மாறி இந்த கிறிஸ்துவ மதத்தை தழுவார்கள் என நம்புகிறேன் அப்படின்னு ஒரு பொது வெளியில ஒரு 10,000 பேர் கூடியிருக்கக்கூடிய இடத்துல ஒரு எந்த நிர்பந்தத்தின் காரணமாக பதிவு பண்றாருன்னு தெரியல. ஆனா அவர் அந்த மாதிரியான அவருடைய விருப்பத்தை அவர் சொல்லியிருக்காரு. செய்தி எப்படி பாக்குறீங்க?
நான் ஏற்கனவே ஸ்ரீ டிவியில மெல்ல தெலுங்கு சொல் அந்த நிகழ்ச்சியில நம்ம தனியாக பேசியிருப்போம். இந்த கிர்கு அப்படிங்கிறவரை துப்பாக்கியால் சுட்டாங்க, அவர் எப்படிப்பட்டவர் அமெரிக்கால அப்படின்னு பார்க்குறோம். குறிப்பாக கத்தோலிக்கம் அது இன்னும் வலுப்பெற வேண்டும் அமெரிக்கால அப்படின்னு குரல் கொடுத்தவர் தான் அந்த இளைஞர் கிர்க்குன்னு. அவருடைய பிரச்சாரம் ட்ரம்ப் மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கு மிகப்பெரிய அளவு பங்களிப்பை செய்தது. குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில சுவிசேஷித்த விஷயங்களை, அதாவது கிறிஸ்துவத்தின் மீது அந்த சூப்பர் மேசிஸ்ட்னு சொல்லுவாங்க, அதாவது கிறிஸ்துவ மேலாதிக்க அந்த மனோபாவம், நம்ம தாண்டா இங்க, நம்ம நாடு நம்ம தானே, கிறிஸ்தவர்கள் நம்ம தான், நம்ம கையில தான் அதிகாரம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த இதை வந்து இளைஞர்கள் மத்தியில அது கொண்டு செய்தார். அது ட்ரம்ப் வந்து அமெரிக்கா ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற அந்த பாலிசியை அவர் கொண்டு வர்றதுக்கு அதை அவர் பொலிட்டிக்கல் விஷயமாக அமெரிக்கா ஃபர்ஸ்ட்னு பேசினாரு. கத்தோலிக் ஃபர்ஸ்ட் அப்படின்னு அவர் வந்து இளைஞர்கள் மத்தியில பேசினாரு. பல இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் போய் பேசினாரு. அதை எதிர்க்கக்கூடிய ஒரு ஆள் தான் சுட்டான் அப்படிங்கிற அந்த விஷயத்தை பார்க்கலாம். இது ஒரு பக்கம். இப்ப நமக்குமே என்னன்னா, கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்களாக இருக்கிறதுல பிரச்சனை இல்லை. ஏன்னா அவர்களும் அந்த சொல்றது மாதிரி சர்ச்சுக்கு போனீங்கன்னா அதுல ஒரு பிடிப்பு இருக்கும். அந்த நாட்டுடைய தேசியத்தின் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. இப்ப பல இடங்கள்ல என்னன்னா, யூரோப் கண்ட்ரி வந்து இல்லீகல் இமிகிரண்டால அந்த நாடே வந்து நாசமா இருக்குது. ஏன்னா இவன் சர்ச்சுக்கு போறதே குறைஞ்சிடுச்சு, சர்ச்சின் மீது நம்பிக்கை இல்லாம இருக்கான். அவன் வந்து ஏத்திசம் பேசுறதுங்கிறதை தாண்டி இந்த LGBTQ liberal அப்படி இப்படின்னு என்னென்னமோலாம் பைத்தியக்காரத்தனமாக விஷயங்களை பேசிட்டு அவன் இவ்வளவு நாள் பரப்பி கொண்டு இருந்த அந்த கிறிஸ்துவத்தையும் அவன் மறந்து விட்டான் அப்படிங்கிறது. இப்ப அந்த ரிவைவ் பண்ணக்கூடிய அந்த விஷயங்கள் நீங்க எப்பவுமே பாக்குறீங்கன்னா, அமெரிக்கா வந்து ஊருக்கு உபதேசம் பண்ணும். இப்ப அப்பப்போ வருஷத்துக்கு ஒரு தடவை UN வந்து ஹியூமன் ரைட்ஸ் ரிலீஜியஸ் அந்த கமிஷன் வந்து ஒரு இது, இந்தியாவிலே சிறுபான்மையினரை ஒடுக்குகிறார்கள், அவர்களுக்கான மத சுதந்திரம் இல்லை அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் ஒன்று அடிச்சு விடுவான். இது எப்படின்னா, அங்கேருந்து யாராவது ஒரு பிரசிடென்ட் இந்தியாவுக்கு வரான்னு வச்சுங்க, இங்கே போட்டு விடுவான்.
ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு ஃபிளாஷ் பண்ணி
உடனே இங்கே இருக்கிறவன் வந்து இங்கே இருக்கக்கூடிய சர்ச்சு இவங்கெல்லாம் போய் பெரிய ஆட்கள் அவர் போய் மீட் பண்ணுவாங்க. ஒபாமா வந்தப்ப 2-3 தடவை நடந்தது. அப்புறம் சர்ச்சு உள்ள இவங்க ஆளுகளே கல்லை விட்டு அடிச்சு, பார்த்தீங்களா நான் வர நேரத்தில் இது நடந்திருக்கு, இப்படிதான் இந்தியாவில் இப்படி இருக்கு அப்படின்லாம் அவங்க உருட்டுவாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, முதல் முறையாக இந்த இப்போ கண்டினியூஸாக 3வது டேர்ம் மோடி வந்திருக்காரு, இதை வந்து இந்துத்துவ ஐடியாலஜி இருக்கக்கூடிய ஒரு நாடு அப்படின்னு. இங்க எல்லாருக்கும் எல்லா உரிமையும் இருக்குது. ஆனா காரணம் இந்துக்களுக்கே அந்த செக்குலர் எண்ணம் இருக்கிறதுனா அடிப்படையிலே இருக்கிறதா, எல்லாரும் எல்லாம் அவங்களுடைய உரிமையை அனுபவிக்கிட்டு நம்ம விடுறதுங்கிறது 80% இந்துக்கள் இருக்கும் பொழுது இதை நம்ம பண்றோம். ஆனா நாங்க வந்து இப்ப எங்களுக்கு வந்து லிபரல் டெமோக்ரஸி அப்படின்லாம் பேசக்கூடிய அமெரிக்கா கிறிஸ்துவ எண்ணத்தோடு தான் அரசியலையே நடத்துகிறதுங்கிறதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் இப்ப நேத்து நடந்த அந்த விஷயம். இப்போ ட்ரம்ப் அவரு ஜோ பைடன் ரேஞ்சுக்கு அவர் மாறிட்டார். முதல்ல ஜோ பைடன் வந்து கடைசி காலகட்டத்துல வந்து காத்துக்கெல்லாம் அவர் கையை கொடுக்க ஆரம்பிச்சார். ஆளு யாருமே இத்தாமல இருக்க மாட்டாங்க, காத்துல கையை கொடுத்துட்டு இருந்தாரு. இப்ப இவர் இந்த ஜப்பான் பிரதமரை புதுசா இந்த டக்காய்ச்சின்னு புது லேடி பிரதமர் வந்திருக்காங்க இல்லையா, அவங்களோடு ஒரு நிகழ்ச்சியில கலந்து கொள்ள போயிருந்தாரு. அதுல பாத்தீங்கன்னா அந்த அம்மா இங்க பக்கம் நிக்குது, இவர் ஏதோ அணிவகுப்பு ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இவர் எங்கேயோ போறாரு. அப்புறம் அங்க இருக்கக்கூடிய இராணுவ தளபதி அவர் கூப்பிட்டு வர்றாரு. சம்மந்தம் இல்லாத கிறுக்குத்தனமா, அதாவது அருள் முருளுன்னு நம்ம ஊர்ல சொல்லுவோம். அவருக்கு 80 வயசு வந்துருச்சு, அதனால அப்படி நடந்துக்கிறாரான்னு தெரியல. இப்ப நாளைக்கு அதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய, நாளைக்கு இதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவராக JD வான்ஸ் இருக்கார் பிரசிடென்ட்டுக்கு.
இதற்கான வாய்ப்புனா பிரசிடென்ட்டுக்கு சொல்றீங்க.
அப்பொழுது அங்கே இந்த கேள்வியெல்லாம் வரலாம், நீ இந்த நாட்டுக்கான அந்த உணர்வோடு இருக்கிறாயா, கத்தோலிக்கத்தை நீ வந்து ஃபாலோ பண்றியா, கிறிஸ்டியன் இது இருக்கா அப்படிங்கிறப்ப அதற்கான இதை வந்து நான் வெளியில சொல்லணுங்கிற ஒரு இதை அவர் கிரியேட் பண்றாரு. ஆரம்பத்துல இவர் என்ன சொல்றாரு, நான் ஒரு அகோனிஸ்டா இருந்தேன், நான் ஏத்திஸ்டா இருந்தேன், நான் வந்து காலேஜ் படிக்கிறப்பெல்லாம் எனக்கு இந்த கிறிஸ்துவ இதெல்லாம் இது ரிலீஜியஸ் தாட்டே இல்லை, என்னை வந்து கத்தோலிக்கத்தின் பக்கம் அதாவது ஒரு ஒரு பிடிப்பை ஏற்படுத்தியதே என் மனைவி உஷா தான் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாரு. அவங்க சர்ச்சுக்கு அவங்களும் வராங்க. எங்களுடைய 2 குழந்தைகளையும் நான் வந்து கிறிஸ்துவ அந்த முறைப்படிதான் நான் வளர்க்கிறேன் அப்படிங்கிறத நான் சொல்றேன்.
கிறிஸ்துவ மிஷனரிகள் தான் படிக்கிறாங்க, இன்ஸ்டிடியூஷன்ல தான் படிக்கிறாங்க.
இந்த ஈவெண்ட் எங்க நடக்குதுன்னா மிசிசிப்பில நடக்குது. டேர்னிங் பாயிண்ட் அப்படிங்கிற அவங்க தான் இந்த ஈவெண்ட்டை கண்டு, அந்த டேர்னிங் பாயிண்ட் தான் இந்த கிர்கு அந்த அமைப்புடைய இது. அவருக்கு சிரத்தாஞ்சலி செலுத்தக்கூடிய நிகழ்ச்சியாகவும் அது இருக்கு. அங்கதான் அவர் இந்த இது சொல்றாரு. 10,000 மக்கள் இருக்கக்கூடிய, நான் வீட்டுல பல முறை அவர்கிட்ட இதை பத்தி பேசியிருக்கிறேன். இப்ப 10,000 மக்களுக்கு மேல இங்க இருக்கிறீங்க, உங்கள்கிட்டயும் இந்த விஷயத்தை நான் தெளிவுபடுத்துறேன். நான் எப்படி ஏத்திஸ்டா இருந்து கத்தோலிக்கத்தின் பக்கம் திரும்பினேனோ அதே போல என் மனைவியும் திரும்புவாள் அப்படின்னு.
ஒவ்வொருத்தவங்க இண்டிவிஜுவல், அவங்களுக்குன்னு ஒரு பிலாசபி இருக்கு, அவங்களுக்குன்னு ஒரு சிந்தனை இருக்கு.
பிலாசபி.
அந்த சிந்தனையை அவங்க வந்து தனியாக பின்பற்றலாம். இண்டிபெண்ட் இருக்குது, யாரும் யாரையும் அழுத்தக்கூடாது, பின்பற்றுங்கன்னு நெருக்குதல் கொடுக்கக்கூடாதுங்கிற ஊருக்கு உபதேசம் பண்ணிட்டு, என் பொண்டாட்டிக்கு வீட்டுல பல முறை நான் சொல்லியிருக்கேன், 10,000 பேர் கூடி இருக்கக்கூடிய இந்த இடத்துலயும் அவளுக்கு சொல்றேன்னா, நீ பெட்டர், நீ நான் கிறிஸ்தவனா மாறிடு அப்படின்னு அவர் மனைவிக்கு ஒரு எச்சரிக்கையாக அவர் சொல்றாரா என்னன்னு உட்பட நமக்கு புரியல. நீங்க சொன்னது மாதிரியே ஒரு துணை ஜனாதிபதி ஆனோடனே எங்க ஊர் மாப்பிள்ளை அப்படின்னு தான் இந்தியா கொண்டாடியது. ஆனாலும் அவங்களுடைய அந்த சூப்பர் மேசிஸ்டுடைய எண்ணம், அந்த கிறிஸ்துவ மேலாதிக்கம் இன்னும் போகலை அப்படிங்கிறதான் காட்டுது. உலகத்துக்கு வந்து மத சுதந்திரத்தை பற்றி வகுப்பெடுக்கக்கூடிய அமெரிக்கா தொடர்ந்து செய்வது மத அரசியல் மட்டுமே அப்படின்னு. அவங்க பதவி ஏற்கிறதே கூட, நம்ம மோடி வந்து கான்ஸ்டிடியூஷனுக்கு மேல சத்தியம் பண்ணி பதவி ஏற்கிறாரு, அவரை வந்து மதவாதிங்கிறான். அவங்க கமலா ஹாரிஸ்ல இருந்து எல்லாரும் அந்த பைபிள் மீது கையை வச்சுட்டு தான் பதவி ஏற்றது அந்த விஷயத்தை பார்க்குறோம். இப்போ அதை என்ன சொல்லுவீங்க, இதை என்ன சொல்றீங்க அப்படிங்கிறதுலாம் இருக்குது. இது வந்து மக்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கு. இவர் வந்து ஒரு சின்ன வாய்ப்பு கிடைத்தால் கூட இவர்கள் மதம், அதாவது காதல், கத்திரிக்காய் இதெல்லாம் வெளியில சொன்னா கூட அவர்கள் அதற்கையும் தாண்டி மதம் அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப கடினமாக இருக்கிறாங்க, அரகண்டாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த விஷயத்தை காட்டியிருக்கிறது. இதுல இன்னும் இப்போ சமூக வலைதளங்கள்ல என்ன ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குன்னா, நான் வந்து கடவுள் நம்பிக்கை இல்லை, அவ வந்து என்ன வந்து கத்தோலிக்க திருப்பம் திருப்ப அவளும் மாறுவான்னு அவர் சொல்லும் பொழுது இவருடைய கல்யாணம் எப்படி இந்து முறைப்படி நடந்ததுங்கிற அந்த பழைய போட்டோவை போட்டிருக்காங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க, அவருடைய ஒரு மகனின் பெயர் விவேக் அப்படின்னு கூட பேர் வச்சிருக்காங்க. வெளியில கிறிஸ்துவ முறைப்படி நான் வளர்க்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அம்மாவும் பெரிய அளவு நிகழ்ச்சிகள் வீட்டுல எல்லாம் இந்து பண்டிகைகளை கொண்டாடலைன்னா கூட அந்த ரூட் எங்க பாட்டி வந்து இப்போது வரைக்கும் பூஜா பண்றாங்க. அவங்க சில விஷயங்களை எனக்கு போன்ல அடிக்கடி பேசுறாங்க, அவங்களோட நான் பேசிட்டு தான் இருக்கேன்னு இந்த உஷா சொல்றாங்க. ஆகவே நம்முடைய பிரார்த்தனை அந்த அம்மா இந்துவாகவே இருப்பது நல்லது அப்படின்னு நினைக்கிறோம். JD வான்ஸ் வந்து மனம் திருந்த வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய பார்வை.